டேய் பவன், எங்கடா இருக்கே நீ?
அம்மா, இங்கே தான் இருக்கேன்.
அமன் வந்தானா இல்லையா? ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போய் பஸ் ஸ்டாண்டில் பார்த்துட்டு வரேன், சரியா? அண்ணா இருந்தா நான் கூட்டிட்டு வரேன். ஆ?
ஆ, அது சரியா இருக்கும். போப்பா, சீக்கிரமா போயிட்டு வா. அம்மா சொன்னதுனால அவங்க ரெண்டாவது புள்ள பவன் பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பி போனான். கொஞ்ச தூரத்துல அவன் பார்த்து அவனுடைய அண்ணனான அமன் நடந்து வந்துகிட்டு இருந்தான்.
அட அண்ணா, லேட்டா வரீங்க, என்னாச்சு? என்ன சொல்றது, சோர்வா இருக்கு.
கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பவன் குடிக்க அமனுக்கு தண்ணி கொடுத்தான். அப்போ அவங்க அம்மாவும் அங்க வந்து உக்காந்தாங்க. என்னப்பாச்சு, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சே?
என்ன சொல்றதுமா, இந்த சிட்டியே வேணான்னு தோணுது. 10 ரூபாய் பொருள் 20 ரூபா விற்கிறாங்க.
அட, என்ன நடந்துச்சு அத சொல்லுப்பா.
அட அம்மா, வயலுக்கு உரம் தேவைப்பட்டுச்சுல, அதான் வாங்க போனாங்க. அட உரம் வாங்கிட்டே வரலையே. அதாப்பா சொல்றேன், கவர்மெண்ட் கடையில உரம் கொஞ்சம் கூட இல்ல. வெளியே போய் கேட்டா தங்க விலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? காசு இருந்தா வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆனா கடன்காரங்க 200 ரூபாய் 300 ரூபாய் லாபத்தை வச்சு விக்கிறாங்க. இப்படி யோசிச்சா நம்ம கதை என்ன ஆகும்? ஆமா அண்ணன், இப்படியெல்லாம் அதிகமா வித்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும். ஆமாப்பா, கிராமத்துல நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும். ஆனா சம்பாத்தியம் சிட்டில மட்டும்தான் இருக்கு. 2 ரூபாய் 4 ரூபாய் விற்கிறாங்க, 4 ரூபாது 8 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
காலையில போனவனி ஏதாவது சாப்பிட்டியாப்பா?
ரொம்ப பசியா இருந்துச்சு, ஏதாச்சும் கம்மியா சாப்பிடலாம்னு நினைச்சேன். பானிபூரிக்காரன் கிடைச்சான். சரி அதாச்சும் சாப்பிடலான்னு போனா 10 ரூபாய்க்கு மூணே மூணு கொடுக்குறான்.
அட கடவுளே, நம்ம ஊர்ல 10 ரூபாய்க்கு 5 கொடுப்பாங்களே.
அப்படியா? ரொம்ப நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சாவா? வெறும் 3 மட்டும்தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல. என் 10 ரூபாய் அப்படியே வீணா போயிடுச்சு. அப்படியே இருந்திருக்கலாம். ஒன்றும் பரவாயில்ல அண்ணன், நாளைக்கு உனக்கு பானிபூரி பண்ணித்தரேன், சரியா?
ஆ, உன் கையால செஞ்ச பானிபூரிய சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நாளைக்கு கண்டிப்பா பண்ணி கொடு. அடுத்த நாள்.
அம்மா எங்க இருக்க?
என்னாச்சு, ஏன் கத்துற?
பானிபூரி பண்றதுக்கு நீ உதவி பண்றேன்னு என்கிட்ட சொன்னேன்ல. ஆ குடு, நான் உனக்கு உதவி பண்றேன். அட இல்லண்ணே, சும்மா அம்மா கிட்ட அப்படி சொன்னேன். பானிபூரியும் பண்ணியாச்சு, பானியும் பண்ணியாச்சு. சீக்கிரமா போய் பவுலை எடுத்துன்னு வாங்க.
அதுக்கப்புறம் பவன் பானிபூரி கடைக்கார மாதிரி தோல்ல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு அவங்க அம்மாவுக்கும் அவங்க அண்ணனுக்கும் பானிபூரி செஞ்சு கொடுத்தான்.
ஆஹா, எவ்வளவு சூப்பரா இருக்கு உன்னோட பானிபூரி. இந்த சிட்டியோட பானிபூரிக்கு கம்பேர் பண்ணா 100 மடங்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாப்பா, பேசாம ஒண்ணு பண்ணு, நீ ஒரு பானிபூரி வண்டி வச்சிடு. அந்த கடவுள் இப்பேற்பட்ட திறமையை உனக்கு கொடுத்துருக்கும் போது அதை நீ சரியா பயன்படுத்தணும்ல.
கடை போடுவானா இல்ல தெரியல, இவனை கட்டிக்கிறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. பானிபூரியிலேயே அவன் மயக்கிடுவான். அட அண்ணே, என் கல்யாணம் அப்படி இருக்கட்டும், முதல்ல நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன். கவலைப்படாதீங்க, அண்ணி வந்தாலும் கூட இதே மாதிரி தான் பானிபூரி நான் பண்ணி கொடுப்பேன்.
பவன் சொன்னதை கேட்டு அவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. அமனுக்கு அனிதா அப்படிங்கிற பொண்ணு கூட கல்யாணமாச்சு. அதுக்கப்புறமா பவன் பார்வதிக்கு கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனதுல அம்மா சந்தோஷமா இருந்தாங்க. அப்போ ஒரு நாள், அத்தை எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போலவே இருக்கு. ஆமா அத்தை, எனக்கும் ரொம்ப நாளா சாப்பிடணும் போல இருக்கு. இங்க கடை எதுவும் இல்லையா?
உங்களுக்கு பானிபூரி சாப்பிடணுமா? ஆமா அத்தை, ஆனா ஏன் சிரிக்கிறீங்க?
அட பார்வதி, உனக்கு உன்னோட புருஷன் பத்தி சரியா தெரியல போல. சின்னவன் எவ்வளோ அருமையா பானிபூரி பண்ணுவா தெரியுமா? சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும்.
அப்படியா? அப்படியா பவன்?
சரி வாங்க வாங்க, எல்லாருக்குமே பானிபூரி பண்ணி தரேன்.
அன்னைக்கு பவன் பானிபூரி பண்ணும்போது எல்லாருமே அவனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நான் போய் தட்டு எடுத்துட்டு வர என்னால இருக்க முடியல. பார்வதி எல்லாருக்காகவும் எடுத்துட்டு வா, நாங்களும் சாப்பிட்டு பார்க்கணும்ல. அமனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பவன் பண்ற பானிபூரிய பத்தி தெரியும். ஆனா பார்வதிக்கும் அனிதாவுக்கும் இது முதல் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. நான் உண்மையிலேயே சொல்றேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பட்டணத்துல போய் ஒரு பானிபூரி கடை வச்சிடுங்க. 10 ரூபாய்க்கு 3ன்னு சொன்னாலும் எல்லாரும் வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. அது என்னமோ உண்மைதான். என் வாழ்க்கையில இவ்ளோ டேஸ்டான பானிபூரியை நான் சாப்பிட்டதே கிடையாது. அப்படி அன்னைக்கு அந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துச்சு. சில வருஷங்களும் போச்சு. வீட்டுக்கு புதுசா ஒருத்தங்களும் வந்தாங்க. அமனுக்கும் அனிதாவுக்கும் ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தையும் வளர ஆரம்பிச்சுது. பப்ளு பவனுக்கு ரொம்ப செல்ல புள்ள.
ஆனா இந்த வாட்டி ரொம்ப ட்ரையா இருக்கு. என்ன சாப்பிடணும் என்ன செய்யணும் ஒன்றும் புரியல. எனக்கும் ஒன்றும் புரியலப்பா. அண்ணா ஒன்று சொல்லட்டுமா உனக்கு? அர்ச்சனை இல்லைண்ணா. ஆ சொல்லு. நான் சிட்டிக்கு போகலான்னு நினைக்கிறேன். அங்கே போய் நல்லா உழைச்சி காசு சம்பாதிக்கிறேன். இங்கே எவ்வளோ உழைச்சாலும் நமக்கு காசு நிற்க மாட்டேங்குது. ஆ சரியா சொல்றப்பா. அம்மா இல்லைன்னா நானும் கூட உன் கூடவே வந்திருப்பேன். ரெண்டு பேரும் அங்கேயே இருந்து நல்லா உழைச்சி காசு சம்பாதிக்கலாம். ஆ அண்ணே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் சிட்டிலேருந்து காசை அமுச்சிட்டே இருப்பேன், சரியா?
சாயந்தரம் இந்த விஷயத்த குடும்பத்துல எல்லார்கிட்டயும் சொல்லும்போது எல்லாருக்கும் விருப்பம் இல்லைனால வேற வழி இல்லாம பவனை பட்டணத்துக்கு அனுப்புனாங்க. வீட்டோட செலவுகளுக்காக பவனை பட்டணத்துக்கு அனுப்ப வேண்டி இருந்துச்சு. அப்போ அனிதா, பவன் நான் ஒன்னு சொல்றேன் செய்றீங்களா?
ஆ அண்ணி சொல்லுங்க.
நானும் பார்வதியும் அன்னைக்கு சும்மா கிண்டலுக்கு சொல்லல, நாங்க உண்மையா தான் சொல்றோம். நீங்க பானிபூரி நல்லா பண்றீங்க. பட்டணத்துல பானிபூரி கடை வச்சா நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. ஆமாமா, எனக்கும் அதுதான் சரின்னு தோணுது.
சரி பவன், அவங்க ரெண்டு பேரும் சொல்ற மாதிரியே அப்படியே பண்ணு. ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாரு. சரி அண்ணே, முழு முயற்சியை போட்டு நான் பண்றேன்னே.
பவன் வீட்ல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போய் அங்க பானிபூரி வண்டிய வச்சான். அங்க வியாபாரம் நல்லபடியா நடக்கிறதுனால பார்வதியையும் அவன் கூடவே பட்டணத்துக்கு கூட்டிட்டு வந்தான். பவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவங்க அண்ணன் கிட்ட காசு கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படியே வருஷங்களும் போச்சு. பப்ளு வளர்ந்து பெரியவனாயிட்டான். ஒரு நாள் பப்ளு பவனுக்கு கால் பண்ணான்.
அங்கிள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. ஒரு ஃபோன் பண்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சா? ஆ சொல்லு. அதை சொல்லத்தான் நான் ஃபோன் பண்ண உங்களுக்கு. எனக்கு லீவ் கொடுத்துருக்காங்க, உங்க கூட நான் சிட்டிக்கு வரேன். அட அது ரொம்ப நல்லதா போச்சே. நான் வந்து கூட்டிட்டு போட்டுமா? இல்லை இல்லை சித்தப்பா, நான் வந்துடுறேன். நான் பெரியவனாயிட்டேன்.
பப்ளு சொன்னது கேட்டு பவன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். சரியா 2 நாளுக்கு அப்புறமா பப்ளு பட்டணத்துக்கு வந்தான். பவன் அவனை அவன் கூடவே பானிபூரி கடைக்கு கூட்டிட்டு போனான்.
இந்த பானிபூரி சாப்பிடு. கொடுங்க கொடுங்க. உங்க கையில பண்ண பானிபூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா அப்பா எல்லாருமே இதை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடவுள் புண்ணியத்தால 500 ரூபாய் 600 ரூபாவுக்கு தினமும் வருது. ஆனா இது இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய பேர் வருவாங்கல்ல. ஆனா உங்ககிட்ட மட்டும் எதுக்கு கம்மியா வராங்க? இது பணக்காரங்க இருக்கிற ஏரியா. இங்க அதிகமா ஹோட்டல்ல போய் தான் சாப்பிடுவாங்க. பானிபூரி 50 ரூபாய்க்கு ஒரு 5-3 மட்டும்தான் அங்க கொடுப்பாங்க. அப்படின்னு நாமளும் ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம். லைட்டெல்லாம் போட்டு நல்லா விற்கலாம். அட அதுல என்ன இருக்கு? பானிபூரி அதே தானே. அதுல ஏதாச்சும் நம்ம புதுசா பண்ணோம் சித்தப்பா. எல்லாரும் உங்ககிட்ட வர மாதிரி நாம இருக்கணும். ஏதோ சொல்றப்பா, உன்ன அளவுக்கு நான் புத்திசாலி இல்லையே.
பப்ளு கிராமத்துல இருந்து வரும்போது நிறைய மாங்காய்களை கொண்டு வந்திருந்தான். அடுத்த நாள் அந்த மாங்காய்களை சட்னியை அரைச்சு அதை பானிபூரியில கலந்தான். அப்புறம் சில மாங்காவை வெட்டி வச்சு அதை கடைக்கும் எடுத்துட்டு போனாங்க.
சித்தப்பா, யாராச்சும் வந்தாங்கன்னா நீங்க கேளுங்க, உருளைக்கிழங்கு பானிபூரி வேணுமா இல்ல பச்சை மாங்காய் பானிபூரி வேணுமா கேளுங்க. அட பச்சை மாங்காய் பானிபூரி எப்படி பண்றது? யாரெல்லாம் புளிப்பா சாப்பிடணும்னு நினைப்பாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் மாங்காயை பிச்சு போட்டு கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
பவன் பப்ளு சொன்ன மாதிரியே பண்ணா கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்து பானிபூரி வாங்கி சாப்பிட்டு பானிபூரி எல்லாமே தீந்து போச்சு. அடுத்த நாள் அவன் அதிகமா பானிபூரி செஞ்சு கொண்டு வந்தாலும் அந்த பானிபூரியுமே வித்து தீந்துருச்சு. இப்படி கொஞ்ச நாள்ல அந்த சிட்டியில பவனோட பானிபூரி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. சில வருஷத்துக்கு அப்புறமா, இந்த வீடு ரொம்ப பெருசா இருக்குடா.
நாம கூட அதிகமா இருக்கோம்ல.
அதெல்லாம் சரி, இந்த வீட்டுல நான் எங்க இருக்க போறேன்? உங்களுக்காக பெரிய ரூம் ரெடி பண்ணிருக்காங்கம்மா. எனக்கு தனியா தூங்கி பழக்கம் இல்ல. என்னோட ரூம்ல என் கூட சேர்ந்து யார் இருக்க போறீங்க சொல்லுங்க. அப்படி அம்மா கேட்டது குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே கைய தூக்குனாங்க. பவனுடைய உழைப்பும் பப்ளுவோட புத்திசாலித்தனமும் சேர்ந்து அவங்க குடும்பத்துல மாற்றம் கொண்டு வந்துச்சு. நடுராத்திரியில ஒரு சுடுகாட்டுல வயசான பாட்டி ஒருத்தங்க பள்ளம் தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கையில ஒரு கரண்டி இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த உலகத்தை விட்டு நான் போக போறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு நானே சமாதி கட்டணும். பரவாயில்ல, ஜனங்க எப்பவும் சொல்லுவாங்க மனுஷங்க சாகும்போது எதையும் எடுத்துட்டு போக மாட்டாங்கன்னு. ஆனா இந்த மந்திர கரண்டிய நான் என் கூடவே தான் எடுத்துக்கிட்டு போறேன். இனி யாராலையும் என்ன மாதிரி மோமோஸ் பானிபூரிய செய்ய முடியாது. அந்த சுவை இன்னைக்கு என் கூட சேர்ந்து இந்த சமாதியில அழிய போகுது அப்படின்னு சொல்லி அந்த வயசான பாட்டி அவங்க கையில இருக்கிற மந்திர கரண்டியை கையில புடிச்சுக்கிட்டே குழியில படுத்து மேலேயே மண்ணை போட்டுக்கிட்டாங்க. அவங்க குழியில படுத்த உடனேயே திடீர்னு அங்க மேகங்கள் எல்லாம் இருள ஆரம்பிச்சது. இடி மின்னல் சத்தத்தோட மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. அப்ப அந்த உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சு ஆன்மா வெளியில வந்துச்சு. நான் போயிட்டு வரேன். விடிய காலையில ராம்பூர் கிராமத்துல குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு அழகான சந்தையும் இருந்துச்சு. அந்த சந்தையில நந்திதா அப்படிங்கிற ரொம்ப ஏழை பொண்ணு கிழிஞ்சு போன துணியை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. மோமோஸ் பானிபூரி அம்மா ஏன் இன்னும் வரல? மோமோஸ் பானிபூரி அம்மா எங்க போயிட்டாங்க? அப்போ ஒரு ஆளு அங்க வந்தாரு.
அட மோமோஸ் விற்கிற அந்த அம்மா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அவங்கள நாங்க ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அப்படி சொல்லி அந்த ஆள் அங்கிருந்து போயிட்டான். இந்த பக்கம் நந்திதா அழுது அழுது உடம்பு முடியாம ஆயிடுச்சு. அம்மா, என்னை விட்டுட்டு எங்கம்மா போயிட்டீங்க? இந்த உலகத்துல உங்களை விட்டா எனக்கு வேற யாருமே இருக்கலையே. நீங்க தான் எனக்கு தினமும் பணம் கூட வாங்காம மோமோஸ் பானிபூரி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்ப நீங்களும் இல்லையா? அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நந்திதாவை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தங்க ரொம்ப கோவமா வந்து நந்திதா கிட்ட கோவமா சொன்னாங்க.
எதுக்கு இப்ப தேவையில்லாம அழுதுகிட்டு இருக்க? ஏன் அந்த பாட்டி உனக்கு கொடுத்துட்டு இருந்த மோமோஸ் பானிபூரி இனி கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தானே? அந்த பாட்டி கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்கிட்டியா? வயசான காலத்துல அந்த பாட்டி உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படி சொல்லி அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. நந்திதாவுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு. அவ அங்க இருக்கிற ஒவ்வொரு கடையிலும் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா. ஆனா எல்லாரும் அவளை விரட்டி அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அவ போகலன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாரும் தக்காளி எடுத்து அவ முகத்துல அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அடிங்க இவள, உனக்கம்மா பிச்சை கட்டின இருக்கா பிச்சைக்காரி.
தயவு செஞ்சு அடிக்காதீங்க, நீங்க யாரும் வேலை கொடுக்கறது இல்லைங்கிறதுனால தானே நான் இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லி நந்திதா அங்கிருந்து அழுதுகிட்டே வந்து ஒரு தெருவோரத்துல உட்காந்துக்கிட்டு அங்க அவ பிச்சை எடுக்க ஆரம்பிச்சா. அங்க வரவங்க போறவங்க கிட்ட அவ பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருந்தா. ஆனா யாருமே அவளுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கவே இல்ல. அவ உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போனா அங்க கடவுள்கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டா. கடவுளே, முதல்ல எங்க அப்பா அம்மா என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டீங்க, ஒரு பாட்டி என்ன பாத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டீங்க, பேசாம என்னையும் உங்ககிட்டயே கூப்பிட்டுக்கோங்களேன், இந்த நரகத்துல இருந்து எனக்கு கொஞ்சம் விடுதலையாவது கிடைக்கும்ல. அப்போ பூசாரி அங்க வந்தாரு. பூசாரிய பார்த்த உடனே நந்திதா, பூசாரி ஐயா நீங்க தள்ளி நில்லுங்க, எல்லாரும் என்ன அபசகுனம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க அபசகுனமா இருந்தா கடவுள் உங்களை இங்க அமைச்சிருக்க மாட்டாங்க. கடவுளுக்கே நீங்க பிரச்சனை இல்லை. நாங்க மனுஷங்க அப்படி பண்ணலாமா? நாங்க கண்டிப்பா ஏத்துக்கணும். உன்னோட பிரச்சனை எனக்கு தெரியும். நீ பிச்சை எடுக்கிறத விட்டுட்டு ஏதாச்சும் வேலை பாரு, அதுக்கப்புறம் பாரு, கடவுள் தானாவே வந்து உனக்கு உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஜனங்க பிச்சைக்காரங்களை ஏத்துக்க மாட்டாங்க.
அப்படி சொல்லி பூசாரி பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. நந்திதா கோயிலுக்கு வெளியில உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அங்க ஒரு வயசு பையன் ஆதித்யா வந்தான். நந்திதா அவன்கிட்டயும் பிச்சை கேட்டா. அண்ணா, நான் ஒரு வாரமா எதுவும் சாப்பிடல அண்ணா. நந்திதா வாயில இருந்து அண்ணா அப்படிங்கிற வார்த்தை வந்த உடனே ஆதித்யா ரொம்ப சந்தோஷமா நந்திதா பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு அவளுக்கு கூட்டிட்டு போய் அவளுக்கு வயிறார சாப்பாடு போட்டான். ஆனா அங்க ரெஸ்டாரண்ட் வெயிட்டர் சொன்னா,
சார், இந்த பிச்சைக்காரங்களுக்கு இது சார் சாப்பாடெல்லாம் போடுறீங்க, எங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு அவமானம்.
வெயிட்டர் அப்படி சொன்னது கேட்டு ஆதித்யாவுக்கு கோவம் வந்துச்சு. அவன் அந்த சாப்பாடு தட்டை வெயிட்டர் மேல தூக்கி போட்டுட்டான். அதுக்கப்புறமா அவன் பணம் கொடுத்து நந்திதாவை இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அவன் கூட்டிக்கிட்டு போனான். நந்திதா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அண்ணன், இவ்வளவு கோவப்படுறது நல்லதில்ல.
இந்த உலகத்தை எனக்கு பிடிக்கல. பிச்சை எடுக்கும்போது கேவலமா பார்ப்பாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கும் போது ஷார்ட்கட்ல சம்பாதிச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. என்ன நடந்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒன்றும் கவலைப்படாத தங்கச்சி, சாப்பிடு.
ஆதித்யா சொன்னது கேட்டு நந்திதா யோசிக்க ஆரம்பிச்சா. சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஆதித்யா நந்திதாவுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து உன்னை பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நந்திதா அன்னையில இருந்து ஆதித்யாவுக்காக காத்துக்கிட்டு தான் இருந்தா. அவன் கொடுத்த பணத்துல நந்திதா அடுத்த நாளே அதே இடத்துல பானிபூரி வண்டியை வச்சு நடத்தினா. அங்கதான் அந்த பானிபூரி பாட்டியும் பானிபூரி வித்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க வந்தப்போ நந்திதா பார்த்தா இன்னும் நிறைய பேர் பானிபூரி வண்டி வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா இருக்கும்போது எந்த பானிபூரி கடையும் இருக்குல்ல, இப்ப இங்க இவ்ளோ இருக்கே, எல்லாரும் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டாங்க போல. எல்லா கடைங்களுக்கும் போய் எல்லாரும் பானிபூரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நந்திதாவோட கடைக்கிட்ட யாருமே வரவே இல்ல. அப்போது ஒரு பெரியவர் அங்க வந்தாரு.
ஏம்மா, நீ பிச்சை எடுக்கிறத நான் பார்த்துருக்கேன்னு. நீ இப்ப பண்ணது நல்ல வியாபாரம். குடுமா, எங்களுக்கு கொஞ்சம் பானிபூரி குடுமா.
சரிங்க தாத்தா, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு நந்திதா பானிபூரி கொடுத்ததும் அவங்க பானிபூரி வாங்கி சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா பக்கத்துல பானிபூரி வண்டி வச்சிருக்கிற ஒருத்தன் நந்திதா கிட்ட வந்தான்.
ஏய் பிச்சைக்காரி, இங்கிருந்து வண்டி எடு, இல்லைன்னா பாரு.
நான் உங்களை தடுக்காத போது நீங்க எதுக்கு வந்து என்ன தடுக்கிறீங்க? இந்த இடம் என்ன உங்க அப்பாவுக்கு சொந்தமானதா?
பிச்சைக்காரிக்கு பேச்ச பாத்தியா? வாங்க, இந்த கடையை அடிச்சு நொறுக்குங்க.
அப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து நந்திதாவோட அந்த வண்டிய கவுத்து போட்டுட்டாங்க. எல்லா பொருட்களும் வீணா போச்சு. அதை பார்த்து பாவம் நந்திதா உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. இந்த உலகத்துல எனக்கு வாழவே விருப்பம் இல்ல. இன்னைக்கு நைட்டு நான் படுத்து தூங்கினதுக்கு அப்புறமா எழுந்திருக்கவே கூடாது. நந்திதா வண்டி பக்கத்திலே உக்காந்து அழ ஆரம்பிச்சா. அவ எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த வண்டியை நிமித்தி அது மேலேயே ராத்திரி படுத்து தூங்குனா. காலையில அவ எழுந்திருச்சு பார்க்கும்போது அவளுடைய வண்டியில பானிபூரி செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருந்துச்சு. கூடவே நிறைய மோமோஸும் இருந்துச்சு. அதை பார்த்து நந்திதா ஆச்சரியப்பட்டா. அட, பானிபூரி மோமோஸ் இந்த மாதிரி தானே அந்த பாட்டி பானிபூரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாசத்தை என்னால மறக்கவே முடியாது. பாட்டி போனதுக்கு அப்புறமா பாட்டி செய்யற மோமோஸ் பானிபூரிக்காக ஊர் ஜனங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வாசம் ஊர்க்காரங்களுக்கும் வந்துச்சு. எல்லாருமே நந்திதாவோட வண்டி கிட்ட போய் நின்னாங்க. நந்திதா கிட்ட அவங்க எல்லாருமே பானிபூரி மோமோஸ் வாங்கினாங்க.
அக்கா, அம்மா போலே நீங்கள் பண்ணுறீங்க. அவங்க மாதிரி இவ்வளோ ருசியான பானிபூரி யாருமே பண்ணதே இல்லை. நீங்கள் எப்படி பண்ணீங்க?
அது எனக்கும் தான் தெரியல. நீங்க எல்லாரும் பானிபூரி சாப்பிடுங்க, இது பாட்டியோட பிரசாதம். அப்படி நந்திதா எல்லாருக்கும் மோமோஸ் பானிபூரி கொடுத்துக்கிட்டே இருந்தா. வரவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மோமோஸும் பானிபூரியும் காலியாகவே இல்ல. ராத்திரி நேரமும் ஆச்சு. ஆனாலும் கூட இன்னும் மோமோஸும் பானிபூரியும் அப்படியே தான் இருந்துச்சு. ராத்திரி நேரம் கஸ்டமர்ஸ் எல்லாரும் போனதுக்கு அப்புறமா பக்கத்து வண்டிக்காரன் மறுபடியும் வந்து நந்திதாவோட அந்த வண்டிய கவுக்க பார்த்தான். அப்போ திடீர்னு ஆகாயத்துல மின்னல் இடி எல்லாமே வந்துச்சு. திடீர்னு மழை பெய்யவும் ஆரம்பிச்சுது. அப்போ இறந்து போன அந்த பாட்டி ஆன்மா உருவத்துல அவங்க முன்னாடி வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
ஐயோ, இந்த அம்மா செத்துட்டாங்க இல்ல? இது இவங்க ஆன்மாவா? ஐயோ, ஓடுங்க ஓடுங்க.
அப்படி சுத்தி இருந்த எல்லா வண்டிக்காரங்களும் வண்டிங்களை அங்கேயே விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா பாட்டி வந்த உடனே நந்திதா கிட்ட சொன்னாங்க, நந்திதா, இந்த அதிசயம் எல்லாத்தையும் செஞ்சது நான் தாமா. இந்தா என்னுடைய கரண்டி. இந்த கரண்டி உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட இருக்கிற பானிபூரியும் தீந்து போகாது, மோமோஸும் தீந்து போகாது.
இனி பிச்சை எடுக்காத. அப்புறம் எந்த ஆதித்யா உனக்கு பணம் கொடுத்து நீ இப்ப வண்டி வச்சிருக்கியோ அவன் வேற யாரும் இல்ல, என்னோட பேரன்தான். அவன் ரொம்ப நாளா அந்த கோவில் கிட்ட உன்னை தேடிக்கிட்டு இருந்தான். ஆனா நீ அவனுக்கு எங்கேயுமே கிடைக்கல. காலையில அவனை போய் பாரு. ரெண்டு பேரும் இனிமே ஒன்னாவே வாழுங்க. அவனும் உன்ன மாதிரி அனாதை ஆயிட்டான் அப்படின்னு நந்திதா கிட்ட சொல்லி அம்மாவோட ஆன்மா மறைஞ்சு போச்சு. நந்திதா சந்தோஷமா அடுத்த நாள் போய் ஆதித்யாவை சந்திச்சா. ஆதித்யா கிட்ட அவ நடந்தது எல்லாத்தையும் சொன்னா.
கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கும் போது ஷார்ட்கட்ல சம்பாதிச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. ஒன்றும் கவலைப்படாத தங்கச்சி, சாப்பிடு.
அப்படி நந்திதா அன்னையில இருந்து ஆதித்யா கூட வாழ ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்ல அவ சொந்தமா ஒரு வீடையும் கட்டிக்கிட்டு நல்லபடியா அந்த மோமோஸ் பானிபூரி வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா.
Thanks for watching.